வணக்கம் மக்களே, நான் உங்கள் கார்த்திக். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம பழனி. இப்போ நாம் வந்து கொழுமத்தில் இருக்கோங்க. இன்றைக்கி வந்து கொழுமம் மாரியம்மன் நோம்பி செவ்வாய்க்கிழமை நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அதுக்கு சாமி கும்பிட்றதுக்காக தான் நானும் என் ஒய்ஃபும் வந்தோம். இப்போ நம்ம போயிட்டு இருக்கிற இந்த ரோடு வந்து கொழுமம் பஸ் ஸ்டாப் ரோடுன்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கேருந்து லெஃப்டில் திரும்பினா ருத்ராபாளையம், ரைட்டில் திரும்பினோம்னா உடுமலைப்பேட்டை. நம்ம வந்துட்டு இருக்கிறது பழனி ரோடு. நேராக போனால் அக்ரகாரம், இந்த பஸ் ஸ்டாண்டு, ஸ்டேஜ் எல்லாம் இங்கே இருக்கும். சரி, அதில் இன்னொரு ரோடு இருக்குது, அதில் போய் உள்ளே போகலாம். சரி, இதில் வந்து அப்படியே போவோம், கடை வீதியில் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு போகலான்ட்டு தான் வந்தேன். பார்த்தா நல்ல கூட்டங்க பஸ் ஸ்டாப்ல எல்லாம். ஏன்னா வெளியூர்லேருந்து நிறைய மக்கள் வந்து பஸ்ஸில் தான் வந்து இறங்குவாங்க. அதனால் எப்போவுமே நோம்பி அப்போ கொழுமம் பஸ் ஸ்டாப்லேருந்தே உங்களுக்கு கோயில் வரைக்கும் கலகலப்பாக இருக்கும். இந்த ரோட்டில் தான் வந்து நடந்து வருவாங்க கோயிலுக்கு எல்லாருமே. நான் கொழுமத்துலேயே வாழ்ந்துக்கிட்டு இருந்த காலத்தில் வந்து இந்த ரோட்லேயே தான் சுற்றிட்டு இருப்பேன். இது வழியே தான் எங்கள் ஆத்தா வீட்டுக்கு போவேன். அப்புறம் எங்கள் ஃப்ரெண்டு வீடு எல்லாமே இந்த பக்கம்தான் இருக்குது. ஸோ இந்த இடத்துலேருந்து ரைட்டில் திரும்பி போனோம்னா இது பழனி ரோடு தான். எதுவுமே நேராக கலையரங்கத்துக்கிட்ட போய் ஜாயிண்ட் ஆகுங்க. நல்ல கூட்டம், எதிர்பார்க்கல இவ்வளோ கூட்டம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வரும்போது பார்த்தீங்கன்னா மணி ஒரு 6:15 6:30 இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க வீடியோ பார்க்குற இந்த டைம் வந்து சாயந்தரம் 6:30 இருக்கும். இன்னைக்கு ஃபுல்லாகவே காலையிலேருந்தே நல்ல கூட்டம். ஸோ இன்னைக்கு நேற்று நைட், அதாவது திங்கக்கிழமை நைட்லேருந்து பூச்சட்டி எடுக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. இன்னைக்கு விடிய விடிய எடுப்பாங்க. இன்னும் டைம் ஆக ஆக உங்களுக்கு கூட்டம் வந்து அதிகமாகிக்கிட்டே போகும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த காரு, பஸ்ஸு இது எல்லாமே வந்து பிளாக் பண்ணிடுவாங்க. ஒரு 3-4 மணி நேரத்துக்கு எல்லாமே அந்த பக்கம் செக் போஸ்ட்லேருந்து உள்ளே அனுப்பிடுவாங்க. அங்கிட்டு குமரலிங்கத்தில் பாலத்துக்கு முன்னாடியே வந்து நிப்பாட்டிடுவாங்க. நாம் பைக்கை கொண்டு போய் எங்கேயாவது ஒரு பக்கம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நடந்து போய் சாமி கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு தான் பிளானில் போயிட்டு இருந்தோம். அங்கே பார்த்தா நாம் ரோட்டில் போயிட்டு இருக்கும்போதே டிராஃபிக்கு நின்று நின்று கிட்டத்தட்ட ஒரு 1/4 மணி நேரம் ஆகி போச்சுங்க. முன்னாடி நம்ம கொழுமம் பஸ் ஸ்டாப்லேருந்து மாரியம்மன் கோயில் போகிறதுக்கு 15 நிமிஷம் அவ்வளோ டிராஃபிக்கு. கொழுமம் கோட்டை மாரியம்மன் கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட விசேஷமே என்ன அப்படின்னா ஆத்துமேட்லேயே அந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்கிறது தான். அதனால் இந்த பூச்சட்டி வளர்த்துறவங்க அங்கே ஆத்தங்கரையிலேருந்து அங்காளம்மன் கோயில் ஒட்டி கீழே போனால் ஒரு கரை இருக்குங்க. மேக்சிமம் அங்கே தான் எடுப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பாலத்துக்கு கீழே ரெண்டு பக்கமும் ஆற்று பாலத்துக்கு கீழே எடுப்பாங்க. அப்புறம் நடராஜர் கோயில்கிட்ட படித்துறையில் அங்கே சில பேர் பூ வளர்த்தி எடுத்துகிட்டு வருவாங்க. எப்பவுமே தண்ணி ஒரு அளவுக்கு போக இந்த வருஷம் சுத்தமாகவே தண்ணி இல்லாத மாதிரி இருந்தது. நான் ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி வந்ததுங்க கொழும்பா நோம்பிக்கு. இப்போ தான் வருவேன், நடுவில் ஏதாவது கோயிலுக்கு வருவேன், மாரியம்மன் கோயிலுக்கு. பட் இப்போ தான் கரெக்டாக நம்மளும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தேன். அந்த டயத்துக்கு சரி வந்து சேர்ந்துட்டேன். போன சனிக்கிழமை, போன வெள்ளிக்கிழமை ஒரு தடவை வந்து சாமி கும்பிட்டு போனோம் நானும் என் ஒய்ஃபும். நான் நோம்பி முடிஞ்சிருச்சாக்குன்னு நினச்சிட்டு வந்தேன். அப்புறம் பூசாரிட்ட கேட்டேன், வர செவ்வாய்க்கிழமை தாங்க நோம்புனாரு. கரெக்டாக நோம்பி அன்னைக்கு வந்து ஜாயின் பண்ணிட்டோம். கோயிலுக்குள்ளே எவ்வளோ பூச்சட்டி எவ்வளோ கூட்டம் உள்ளே போயிட்டு இருக்குது பாருங்களேன்.
இந்த இடத்துல எல்லாம் வண்டி பார்க் பண்ணலாம்னா ஒரு இடத்துல ஒரு கால் வைக்கிறதுக்கு இடம் இல்லை. அங்கே பாருங்க எவ்வளோ வண்டி டிராஃபிக்ன்ட்டு. அப்புறம் வர்ற வழியில் அப்படியே பார்த்தா டக்குன்னு ஒரு 2 வீலர் ஸ்டாண்ட் ஒன்று இருந்ததுங்க. கோயிலுக்கு எதுக்காலே இந்த காய்கறி சந்தை இருக்கா, அது கிட்டேயே ஒரு ஸ்டாண்ட் இருந்தது. நேராக போய் அங்கே வண்டியை நிறுத்தி போட்டு வந்துட்டேன். ஏன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் ஆச்சுன்னா அதுலேயும் இடம் கிடைக்காது. இல்லாட்டி பாலத்தை தாண்டி பழையூர் போய் வண்டி போட்டு வரணும். ஏன்னா அங்கே சைடில் பூரா இந்த மாதிரி கடையை போட்டிருக்கிறாங்க. வியாபாரம் நல்லா வியாபாரம், எல்லா கடையிலையும் சரியான கூட்டம். நல்லா இந்த வருஷம் எனக்கு தெரிஞ்சு நிறைய கடைகள் நான் பார்த்தேன். அந்த பாலத்து வரைக்குமே கடை போட்டாங்க. முதல்ல எல்லாம் அந்த சந்தை வரைக்கும் தான் போடுவாங்க. ஃபுல்லாக ஆற்று பாலத்து வரைக்கும் கடை போட்டு ஏற்றிட்டாங்க.
9C 9B 18.
ஏன்னா அங்கே மக்கள் நிறைய பேர் அந்த ஆற்றுலேருந்து பூ வளர்த்தி உள்ளே கொண்டு வருவாங்க. அதெல்லாமே நல்ல கூட்டம் இது வழியாக தான் கவர் ஆகுது. ஆற்று பாலத்தில் பார்த்தீங்கன்னா கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் வண்டி தானுங்க. பயங்கரமான டிராஃபிக்கு. நான் நினச்சே பார்க்கல இவ்வளோ கூட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உண்மையான விஷயம் என்ன அப்படின்னா, இதை விட 3 மடங்கு கூட்டம் இருக்குது நான் பார்த்தது. நான் ஸ்கூல் படிக்கிற காலத்தில் நான் இங்கே நோம்பிக்கு காலையில் வீட்டிலேருந்து கிளம்பி பசங்களோட போனால் நைட் 12 மணிக்கு தான் வீட்டுக்கு போகிறது. அப்படி இருக்கும். அவ்வளோ கூட்டம் பயங்கரமாக இருக்கும். அப்போல்லாம் நிறைய மாட்டு வண்டி, குதிரை வண்டி வரும். அதே மாதிரி பஸ்ஸு நிறைய இருக்குது. காருகள்லாம் அப்போ இவ்வளோ தூரம் காரு பைக்கெல்லாம் இவ்வளோ இல்லை, கம்மி தான். நான் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா காரு தான் ஏகப்பட்ட காரு, ஃபுல் டிராஃபிக் ஆகி போச்சு. நம்ம வந்து கொழுமம் ஆற்று பாலத்து மேலே நடந்து போயிட்டுருக்குறோம். லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா அங்கே பூ வளர்த்துறது தெரியும். அதே மாதிரி ரைட் சைடில் பார்த்தீங்கன்னாலும் அங்கே சிவன் கோயில் கிட்ட இருந்து சுத்து கோயில்னு சொல்லுவாங்க, அது வழியாக இறங்கி வந்து அப்படியே அங்கே பூச்சட்டி வளர்த்தி அங்கிருந்து அப்படியே மேலே கொண்டாந்து ஏற்றி கோயிலுக்கு கொண்டு போயிடுவாங்க.
அப்படியே ஆப்போசிட்
இந்த இடம் வந்து பக்கம், கோயிலிருந்து ரொம்ப பக்கம்.
அந்த அளவுக்கு தண்ணி இல்லை.
அதே மாதிரி அங்காளம்மன் கோயில்கிட்ட இருக்கிற கரையில் எடுக்கிறதுமே பக்கம். மேக்ஸிமம் வந்து இங்கிருந்து எடுத்துகிட்டு போய் உள்ள பூச்சட்டியை மாரியம்மன் கோயிலை சுற்றி இறக்கி கீழே கொண்டாந்து விடுறது, மறுபடியும் கொண்டாந்து தண்ணியில் அந்த பூ விடுறது வந்து அங்காளம்மன் கோயில் கிட்ட தான் மேக்ஸிமம் எல்லோரும் 99% அப்படித்தான் விடுவாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் தூரத்தில் அந்த நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து அந்த சுத்து கோயில் வழியாக கீழே பழைய பாலம்னு சொல்லுவாங்க, கீழே தரப்பாலம், அந்த இடத்துல பூ வளர்த்திட்டு இருக்கிறத நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறீங்க.
வண்டிக்கு
அங்கே தான் சரியான கூட்டம். ஏன்னா அங்கே பூ வளர்த்துறது கொஞ்சம் வசதியாக இருக்கும் போல், நல்ல கூட்டங்க. கொழுமம் மாரியம்மன் நோம்பி அப்படின்னாலே நம்ம இந்த ஆற்று பாலத்து மேலே நின்று வேடிக்கை பார்க்குறது ஒரு தனி சந்தோஷம். ஏன்னா ரெண்டு பக்கம் மாளாத கூட்டமாக போயிட்டுருக்கு.
ஆற்றுக்கே கொண்டாந்து
அதே மாதிரி பெருமாள் புதூர், குமரலிங்கம், பழையூர்லேருந்து எல்லாம் நடந்தே வந்துடுவாங்க.
ஆற்றுக்கே அதுதான் அங்காளம்மன் கோயில்கிட்ட கொண்டு
இன்னைக்கு தான் எல்லாம் பஸ்ஸு காருகளில் வராங்க. அங்கே தூரத்தில் தெரியுது பார்த்தீங்களா, அதான் வந்து நம்ம அங்காளம்மன் கோயில்கிட்ட வந்து அந்த வழியை இறங்கி பூ வளர்த்துறது.
அந்த இடம்.
நல்ல ஓரளவுக்கு கிளாரிட்டி கம்மியாக தான் இருக்குது, ஏன்னா இருட்டுக்குள்ளே எடுத்ததுங்கிறனால. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா அங்கேயுமே நல்ல கூட்டம். அங்காளம்மன் கோயில் கரைக்கிட்ட பிரமாதமான கூட்டம். தண்ணி ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருந்தது இந்த வருஷம். ஏன்னா மழையும் சுத்தமாக இல்லைங்களா, இல்லாட்டி ஓரளவுக்கு நோம்பி சமயத்தில் கொஞ்சம் எடுத்து விடுவாங்க எப்போவுமே. அப்புறம் இங்கே நின்று கொஞ்ச நேரம் எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு அப்புறம் அந்த கீழேருந்து மேலே பூ எடுத்துகிட்டு வந்தவங்க, அந்த பூவோட்டு சட்டி கொண்டு வந்தவங்க கூடவே அப்படியே சரி கோயிலுக்கு போயிடலாம், சாமி கும்பிட்டு அப்படியே வெளியே வந்து கடை வீதி போய் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துடலான்ட்டு நானும் என் ஒய்ஃபு நடந்து வந்தோம். நடந்து அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு போகிறதே ஒரு தனி சந்தோஷம் இந்த திருவிழாக்களில். இது ரொம்ப நாள் ஆகிப்போச்சு, ரொம்ப வருஷமே ஆகிப்போச்சு நான் கொழும மாரியம்மன் நம்பிக்கை வந்து. 25-30 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆத்தா வீட்டுக்கு தான் எல்லா சொந்தமும் நோம்பி அப்போ எல்லாரும் வந்துடுவாங்க. எங்கள் அப்பா கூட பிறந்தவங்க, எங்கள் தாத்தா கூட பிறந்தவங்க, பாட்டி கூட பிறந்தவங்கன்னு வந்தாங்கன்னா குடும்பமே ஒரு 6-7 குடும்பம் வரும். ஒரு குடும்பத்துக்கு 2-3 பொடுசுக்கு இருக்குது. எல்லாம் நாங்கள்லாம் ஒரு செட்டு 8-9 டிக்கெட்டுக்கு எல்லாம் காலையில் ஆற்றுக்கு குளிக்க போனோம்னா அந்த ஒரு 2-3 நாளைக்கு 9 மணிக்கு ஆற்றுல போய் இறங்குனா 11-12 மணி வரைக்கும் உள்ளே குளிச்சுக்கிட்டே இருப்போம். அந்த தண்ணி ஏப்பம்னு சொல்லுவாங்க, ரொம்ப நேரம் தண்ணியிலேயே ஊறிட்டு இருந்தா அதுக்கு வரைக்கும் கண்ணெல்லாம் செவந்து போய் 3-4 மணி நேரம் தண்ணியிலேயே ஊறிட்டு இருக்கிறது. அதெல்லாம் மறக்கவே முடியாது. அதெல்லாம் நினச்சி பார்த்துக்கிட்டு அப்படியே நடந்து வந்துக்கிட்டே இருந்தேன், என்னென்ன சேட்டையெல்லாம் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து நம்ம கோயிலுக்குள்ளே வந்துட்டேங்க. இன்னொரு என்ட்ரன்ஸ் நம்ம வந்தது ஆற்று மேட்லேருந்து அப்படியே உள்ளே வந்தோம்னா வர்ற என்ட்ரன்ஸு. உள்ளே வந்தாலும் இங்கேயும் நல்ல ரஷ்ஷு. ஸோ உள்ளே போய் சாமி கும்பிட்டு போயிடலான்ட்டு உள்ளே போனால் இன்றைக்கெல்லாம் வந்து சாமானியமாக சாமி கும்பிட முடியாது, சரியான கூட்டமாக இருக்கும். ஏன்னா லைனே வந்து சுற்றி சுற்றி மலை பாம்பாட்டம் அதுவே ஒரு 5-6 அடுக்கா லைன் நிற்குன்னு சொல்லிட்டு என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நானே என் ஒய்ஃபு யோசிச்சுட்டு போனோம். முடிஞ்ச வரைக்கும் கூட்டம் கம்மியாக உள்ளுக்குள்ள லைன் சின்னதாக இருந்ததுன்னா போகலாம் அப்படிங்கிற ஒரு யோசனையில் வந்தான். இங்க பாருங்க எப்படி தலை தான் தெரியுது, ஒன்றுமே தெரியல. அவ்வளோ பயங்கரமான இன்னைக்கு பிரமாதமான திருவிழா. நல்ல அதே மாதிரி உள்ளே போனோடனே லைனில் போய் நம்மளால் நிற்க முடியலைங்க. நான் அவ்வளோ ரஷ்ஷாக இருந்தது. அதனால் முன்னாடி கொஞ்சம் தூரம் தள்ளி நின்று அப்படியே எட்டி பார்த்தோம்னா அம்மன் தெரிஞ்சது. கம்பம் ஊனி இருப்பாங்க, அதுக்கு அந்த பக்கம் நின்று பார்த்தோம்னா இன்னைக்கு நல்ல வெள்ளி அலங்காரம் பண்ணி வெள்ளி உடை அணிஞ்சு கோட்டை மாரியம்மனோட அருமையான தரிசனம். நானே சம்சாரமும் ஒரு 4-5 நிமிஷம் நின்று தூரத்தில் நின்னே கும்பிட்டு அப்புறம் என் ஒய்ஃப் அந்த பக்கம் போய் சைடில் போய் நின்று திருநூறு வாங்கிட்டு வந்தாங்க. அதை அப்படியே பூசிட்டு நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்தோம் ரொம்ப நேரம். உள்ளுக்குள்ளே கோயிலில் நின்று பார்த்தோம்னா ஏங்கப்பா கொழுமம் கோட்டை மாரியம்மன் கோயில் திருவிழா ஜெகஜோதியாக இருந்தது.
கோயிலுக்குள்ளே திருவிழா கூட்டம், அந்த பூவோட்டு சட்டியோட சூடுன்னு சொல்லி எல்லாம் சட்டையெல்லாம் நனைஞ்சு போச்சு. பயங்கரமான சூடுங்க. வெயில் வேறு தாங்க முடியாத வெயில். இன்னைக்கு மேலே ஒரு ஷீட்டு மாதிரி போட்டிருந்தாங்க, அதோட சூடும் சேர்ந்துச்சு. சட்டை கிட்டையெல்லாம் நனைஞ்சு முடியெல்லாம் நனைஞ்சு அப்படியே குளிச்ச மாதிரி ஒழுக ஆரம்பிச்சிருச்சு நமக்கு.
வா போலாம்.
நல்லா பிரமாதமாக உள்ள சாமி கும்பிட்டு போட்டு அப்படியே வெளியே வந்துட்டோமுங்க. உள்ளுக்குள்ளே கோயிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல அந்த சூடச்சட்டியெல்லாம் கொண்டாந்து அப்படியே எல்லாம் நடந்து வர்ற இடத்துலயே போட்டாங்க. குழந்தை குட்டிகள் ஏதாவது பார்க்காம வந்ததுன்னா கங்கு காலில் மிதிச்சாங்கன்னா என்ன ஆகுறது? அதெல்லாம் கொஞ்சம் சூதானமாக இருக்குண்ணே. முடிஞ்ச வரைக்கும் எல்லா சட்டியிலையும் வெளியே போட்டாங்கன்னா நல்லா இருக்கு. ஏன் அப்படி உள்ளே கொட்டி வச்சிருந்தாங்கன்னு தெரியல. பாவம் ஒரு அம்மாவுக்கு மேலே தண்ணி ஊற்றிட்டு அப்படியே உருண்டு அந்த அம்மாவுக்கு ஏதோ கையில் பட்டுருச்சு அப்படின்லாம் கூட சொன்னாங்க. அப்புறம் அப்படியே வெளியே வந்தோடனே பார்த்தீங்கன்னா கூழ் கொடுத்தாங்க. மாரியம்மன் கோயிலில் கூழ் குடிக்கிறது ஒரு தனி பாக்கியம் தான். வெளியில் ஏதோ கொண்டாந்து ஊற்றிட்டு இருந்தாங்க. டக்குன்னு வாங்கி நானே என் ஒய்ஃபு ஆளுக்கு ஒரு டம்ளர் வாங்கி குடிச்சிட்டுங்க. சரி சாமி கும்பிட்டாச்சு, அப்படியே போய் கடை வீதி ஒரு ரவுண்ட் அடிச்சு என்ன நல்லா இருக்குன்னு பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்ட்டு சாப்பிட்டு முடிக்கலையே அப்படின்னு ரெண்டு பேரும் நின்று நியாயம் பேசிட்டு இருந்தோம். அப்புறம் தெரிஞ்சவங்க போனவங்க வந்தவங்கெல்லாம் அதை நம்ம கொழுமத்துக்குள்ளே பழகின ஆட்கள் ஒரு 2-3 பேரை பார்த்தேன். அது போக நம்ம ஃபாலோயர் சப்ஸ்கிரைபர் அவங்கெல்லாம் கொஞ்சம் நிறைய பேர் வந்து பேசிட்டு போனாங்க. இதில் என்ன கூத்து அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச ஆட்களே வந்து என்னை ஃபாலோயர்னு வந்து பேசிட்டு இவன் இங்கே இந்த ஊருக்காரன்னு தெரியாமல் போயிட்டார். அவர் போனதுக்கப்புறம் தான் நான் யோசித்தேன், அப்படியே நம்ம இங்கே கொழுமத்தில் இருக்கையிலே இவர் கூட பேசியிருக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கூத்தெல்லாம் நடந்தது. அதுக்கப்புறம் அப்படியே கோயிலேருந்து வெளியே வந்து லெஃப்டில் வந்தோம்னா அப்படியே கொஞ்சம் தூரம் போனோம்னா இந்த கடா கண்ணிகள்லாம் போட்டிருக்கோம். நேராக இந்த பஞ்சாயத்து ஆஃபீஸ் தாண்டி அந்த பழனி ரோடு பிரியும் மொதல் பழனி ரோடு. ஸோ அந்த இடத்துக்கு வரைக்கும் அப்படியே போனோம்னா கடாங்கண்ணிகளெல்லாம் பாட்டு போகலான்ட்டு அப்படியே நடந்து வந்தேங்க. கொஞ்சம் தூரத்துக்கு கூட்டம் இல்லாத மாதிரி இருந்தது. இப்போ என்ன அப்படின்னா, மாரியம்மன் கோயிலுக்குள்ளேருந்து அந்த பூவோட வெளியே கொண்டு போகிறாங்க இல்லைங்களா, ஆற்றுலேருந்து எடுத்துகிட்டு வந்து வெளியே கொண்டு போகிற கூட்டம் பயங்கரமாக அந்த ரோட்டை மறைச்சு அப்படியே வெளியே இறங்கி சார சாரையாக அந்த அங்காளம்மன் கோயில் இதுக்குள்ளே அந்த இடத்துல மட்டும்தான் கீழே இறங்கி போய் ஆற்றுக்குள்ளே விடணும். அது என்ன ஆகி போச்சுன்னா, அந்த கூட்டம் அப்படியே கீழே இறங்குற கூட்டம் சரி, பூவோடு எடுத்துகிட்டு வர கூட்டம் சரி, இந்த இடத்த வந்து ரோட்டை அப்படியே பிளாக் பண்ணிட்டாங்க. பூரா அந்த பக்கம் ஒரு 50 வண்டி, இந்த பக்கம் ஒரு 50 வண்டி. இப்போவே வந்து டிராஃபிக் ஃபுல்லாக ஜாம் ஆகி போச்சுன்னா ஒரே யோசனை, என்னடா இது திரும்பி எப்படி போகிறது, நம்ம பேசாமல் குமரலிங்கம் போய் சுற்றிட்டு போயிடலாமா அப்படின்னு கூட யோசிச்சுட்டு மடத்துக்குள்ளே போய் வந்துடலாமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே போயிட்டு இருந்தேன். அப்புறம் கடைகளும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நல்லா நிறைய கடைகள், எல்லா கடையிலையும் கூட்டம், மக்கள் ஏதோ ஒன்று பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. உனக்கு ஏதாவது சாப்பிடணும்னா சொல்லணும். அது
போட்டு.
போகலாம் போகலாம் போகலாம். முன்னாடி போ. இங்கே ஏதாவது சாப்பிட்றியா? ஆ
நம்ம வண்டி நிறுத்தணும்ல.
ம். அப்படியே திரும்ப நடந்து வந்தோம்னா மாரியம்மன் கோயிலுக்கு எதுக்கால அந்த சந்தை ஒன்று இருக்குங்க. அதுக்கு முன்னாடி உள்ளுக்குள்ளே சந்தைக்குள்ளே பார்த்தீங்கன்னா ராட்டினாந்தூரியெல்லாம் போட்டிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி பெரிய ஃபுட் கோர்ட்டு மாதிரி சேட் ஐட்டங்கள் அது இது எல்லாமே வச்சுருந்தாங்க. என் ஒய்ஃப் ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு போயிட்டா கொஞ்சம் நின்று வேடிக்கை பார்த்துட்டு வரலாம் ராட்டினாந்தூரியெல்லாம், வெகு தூரம் நடந்து டயர்டாக இருக்குதுன்னா சரின்னு சொல்லிட்டு ஒரு மசாலா பூரி மாதிரி ஒன்று கேட்டான். 50 ரூபாய்னாங்க. சரி திருவிழாவிலெல்லாம் நம்ம ருசியும் சரி ரேட்டும் சரி ரெண்டையும் எதிர்பார்க்கக்கூடாது. ஏதோ ஒன்று வயிற்றுறப்பிட்டு போயிடும்னு சொல்லிட்டு ஒன்று வாங்கி ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டோம். பரவாயில்ல, மோசம் இல்லை. நான் எதிர்பார்த்ததை விட நல்லாவே இருந்தது. நல்லா என்னன்னா இந்த பேல்பூரிக்கு இந்த ஊற்றின குருமா அப்படியே அத்தன்டிக் நம்ம புரோட்டா குருமா மாதிரி வச்சுருந்தாங்க. அது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ சாப்பிட்டு கொஞ்ச நேரம் அங்கேயே நின்று வேடிக்கை பார்த்துட்டு நல்லா சுட சுட கொடுத்துட்டாங்க. ஏற்கனவே வெக்க வேறீங்களா, சூடு கொதிக்குது குருமா, வாயில் போட்டால் நாக்கெல்லாம் எரியுது. அதை ஆற வச்சு ஊதி சாப்பிட்றதுக்குள்ளேயே போதும் போதும்னு ஆகிப்போச்சு. திருவிழா அப்படின்னு நம்ம உள்ளே வந்துட்டோம்னால இந்த ராட்னாந்தூரி வாங்கி சாப்பிட்றது, பொம்மைங்க, இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. அப்படியே சாப்பிட்டு முடிச்சுட்டு நேராக அந்த காய்கறி சந்தைக்குள்ளே அந்த தூரிகள்லாம் போட்டிருந்தாங்க. வந்து நின்று ஒரு கால் மணி நேரம் அது நின்று வேடிக்கை பார்த்தோம். ஒரே சத்தம், புள்ள குட்டிகள்லாம் பூரா விளையாடிக்கிட்டு நல்லா மகிழ்ச்சியாக இருந்தாங்க. நல்லா பிரமாதமாக இருந்ததுங்க நோம்பி பார்க்குறதுக்கு. இன்றைக்கி ஜெகஜோதியாக இருந்தது. என்னென்னமோ அந்த மாதிரி புதுசாக விர்ச்சுவல் ரியாலிட்டி கேமெல்லாம் கொழுமத்துக்குள்ளே வந்துருக்குதுன்னு பார்க்கல ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா நாங்கள் இங்கெல்லாம் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சர்பத்து கடை மட்டும்தான் இருக்குது திருவிழாவில் நிறையா, வேற ஒன்றும் பெருசாக எதுவுமே இருக்காது. இப்போல்லாம் பார்த்தா ரொம்ப என்னென்னமோ அட்வான்ஸாக வந்துருச்சு திருவிழாக்குள்ளேயே. ஸோ நின்று பார்த்துட்டு பேசிட்டு அங்கேயே நின்றுட்டு தூரி ஏதாவது ஆடுறியாப்பா அப்படின்னு ஒய்ஃபை கேட்டேன். ஐயா அதெல்லாம் வேண்டாம், வீடு போய் சேரலாம், மோடமாக இருக்குது, மின்னல் வெட்டுற மாதிரி இருக்குது அப்படின்னா. அது அப்படிதான் தினம் இருக்குது, ஆனால் மழை மட்டும் வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி பேசிட்டு அப்படியே கிளம்பி ரிட்டர்ன் வந்தேங்க. வந்து வண்டி ஸ்டாண்டில் போட்டிருந்தோம். அது போய் எடுத்துட்டு இது எப்படி தான் திரும்பி போகிறதுன்னு ஒரே யோசனை. சரியான கூட்டங்க, நேரம் ஆக ஆக கூட்டம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது குளத்துக்குள்ளே. அப்புறம் இந்த குட்டி ராட்டினம் வந்து ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அப்போ ஸ்கூல் படிக்கல இதில் ஏறி உட்காந்தா அப்போல்லாம் 1 ரூபாயோ 2 ரூபாயோ இதை ஏறி உட்காந்தா கீழே கர்ச்சீப்பு போட்டு அதை வந்து எடுக்க, காசை போட்டு எடுக்க, கல்லை விட்டு அடுத்த பெட்டிக்குள்ளே வீசன்னு சொல்லிட்டு படு அழிச்சாட்டியமாக இருக்குது. தொடர்ந்து 3 தடவையெல்லாம் சுற்றுவோம். ஒரு நடைக்கு 1 ரூபாய்னா தொடர்ந்து 3 தடவை சுற்றுறது. இப்போல்லாம் ஒரு தடவை ஏறி உட்காந்தாலே மயக்கம் வந்துட மாட்டிருக்கு. அதெல்லாம் அப்படியே நினச்சி பார்த்துட்டு என் ஒய்ஃபிட்ட சொல்லிட்டு வந்துக்கிட்டே இருந்தேன். இப்போ முதல்ல எல்லாம் வந்து ராட்டினந்துறையில் இந்த கோயில் வளாகத்துக்கு உள்ளேயே போட்டிருப்பாங்க. இப்போ தான் வந்து எதுக்கால போடுறாங்க, உள்ளுக்குள்ளே கூட்டம் அதிகமாக வரனால இந்த தூரி வகைராவில் உள்ளே எதுவுமே போடுறதில்ல.
இப்போ வண்டி ஸ்டாண்டில் எடுத்துகிட்டு அப்படியே ரிட்டன் அப்படியே கிளம்புறதுக்கு வந்து நின்னாச்சுங்க. பஞ்சாயத்து ஆஃபீஸுக்கு முன்னாடி அந்த கோயிலுக்குள்ளே இறங்கி போவாங்க இல்லைங்களா, பூவோடு இறக்குறதுக்கு கொண்டு போய் விடுறதுக்கு கீழே இறங்கி போவாங்க. அந்த இடத்துல நின்றுக்கிட்டு இருந்தேன். நிறையா பேர் நம்ம பழனி நம்ம பழனின்னு சொல்லிட்டு போனாங்க. யாரையும் பார்க்கறதுக்கு கூட என்னால் முடியல. அவ்வளோ கூட்டத்துக்குள்ள நம்ம வண்டி பேலன்ஸ் பண்ணி நிறுத்துறதே பெரும்பாடாக இருந்தது. அப்புறம் அந்த பழனி பிரியும் இல்லைங்களா, முதல்ல ஒரு ரோடு, அதுக்கு முன்னாடியே ஒரு சின்ன குட்டி தெரு ஒன்று இருக்குது. அதுக்குள்ளே பூந்தோம்னா அந்த குதிரையாத்துக்கு போகிற வழி மண் ரோட்டில் உள்ளே பூந்து கலையரங்கத்துக்கு வந்துடலாம். டக்குன்னு அந்த ரோட்டை பிடிச்சி இந்த டிராஃபிக்குள்ளே போகிறதுக்குன்னு சொல்லிட்டு இந்த குறுக்கு தெருக்கு வழியே உள்ளே வந்துட்டுங்க. திருவிழா என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சாதி சனங்கள்லாம் யாராவது வீடியோ பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் யாரும் இந்த திருவிழாவுக்கு போயிருந்தீங்க அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். கொழும்புத்துக்காரங்க பார்த்து ரசித்தாலும் ஏதாவது சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னும் பல வீடியோக்களை மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.